எனக்கு மேல தலைவா
கூட்டிங்களா இன்னைக்கு? ஏன்னா கூட்டிங்களா? கூப்பிடல. கூட்டிங்களா? கூப்பிடல.
இல்ல, நான் கூப்பிடல. ஊர்ல இருக்காரா இல்லையா தெரியாது.
ஆ என்ன ஸ்டார்ட் பண்ணு.
அதனால சொல்லுங்க. என்னைக்கு நடந்தது? சனிக்கிழமை தானே அந்த குழந்தை காணாம போனது.
எதுண்ணா காணாம போனது வந்து ரெண்டாம் தேதி. ரெண்டாம் தேதி தானே காணாம போச்சு.
என்னைக்கு?
ரெண்டாம் தேதி ரெண்டாம் தேதி குழந்தை காணாம போனது ரெண்டாம் தேதி.
ரெண்டாம் தேதி. அனைவருக்கும் வணக்கம்.
அது ஒரு இதுல ரெக்கார்ட் ஆகும்.
ஒரு நிமிஷம் வீடியோ பண்ணீங்களா? அனைவருக்கும் வணக்கம். கடந்த இரண்டாம் தேதி முத்தியால்பேட்டை பகுதியிலே ஒரு பெண் குழந்தை, ஏறக்குறைய பத்து வயது இருக்கக்கூடிய அந்த சிறிய சிறுமி காணாமல் போயிருக்கின்றார். சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை, இன்னைக்கு புதன்கிழமை இல்லையா? எத்தனை நாட்கள் அவர்கள் அந்த குழந்தையை காணாமல் இருக்கக்கூடிய நிலை ஏற்பட்டது. நேற்றைய தினம் அந்த குழந்தையினுடைய இறந்த உடல் கிடைத்திருக்கின்றது. அதிலே ஒரு குற்றவாளியை கைது செய்து இருக்கின்றார்கள். இந்த நேரத்திலே நான் காவல்துறைக்கு என்னுடைய பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆனால் அதே நேரத்திலே அந்த குற்ற பெண்ணினியை பார்க்க வேண்டிய நிலையிலே இருக்கின்றோம். அந்த கொலை குற்றத்தை செய்தவர் யார் என்று பார்த்தால் சிறுவர்கள் என்று சொல்லக்கூடிய ஏறக்குறைய பதினைந்து வயதில இருந்து இருபது வயதில் இருக்கக்கூடிய அவர்கள் தான் செய்திருக்கின்றார்கள் என்று பார்க்கின்ற நேரத்தில் ஒரு பெரிய வேதனையான ஒரு நிகழ்ச்சி என்று சொல்ல வேண்டும். என்னவென்று பார்த்தால் அந்த போதையினுடைய, அதாவது போதைப் பொருள் என்று சொல்லக்கூடிய அந்த பொருளை பயன்படுத்தி தன்னுடைய நிலையை அறியாமல் செய்திருக்கக்கூடிய காட்சியைத்தான் நாம் இந்த இடத்திலே பார்க்கின்றோம். என்ன செய்கின்றோம் என்று தெரியாமலேயே செய்யக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கின்றது என்று சொல்லலாம். இதற்கு மூல காரணம் என்னவென்று பார்த்தால் போதைப் பொருள் என்பதுதான் சொல்ல வேண்டும்.
கடந்த சில தினங்களாக அரசியல் தலைவர்களும் பத்திரிகைகளும் இதை தானாகவே எழுதியிருக்கின்றார்கள் என்று சொல்ல வேண்டும். செய்தியாக தந்திருக்கின்றார்கள். போதைப் பொருள் நடமாட்டம் என்று சொல்லக்கூடிய அந்த நடமாட்டத்தை பத்திரிகைகள் தங்களுடைய சொந்த கருத்தாகவே பதிவு செய்திருக்கிறார்கள். அரசியல் தலைவர்களும் அதை கண்டித்து தங்களுடைய அறிக்கையை தந்திருக்கின்றார்கள். ஆனால் இன்றைய தினம் அந்த போதைப் பொருளானது அதிகமான நடமாட்டம் எங்கு இருக்கின்றது என்று பார்த்தால் கல்வி நிலையங்களிலே, அதுவும் குறிப்பாக கல்லூரிகளிலே, உயர்நிலை பள்ளிகளிலே அதிகமான நடமாட்டம் இருக்கின்றது என்பதுதான் இந்த அறிக்கையினுடைய நிலைப்பாடு என்று சொல்ல வேண்டும். கலெக்டர் அவர்கள் அந்த கூட்டத்தை நடத்துகின்ற நேரத்திலே அவருடைய சொந்த கருத்தாக அதை பதிவு செய்திருக்கின்றார். இவற்றையெல்லாம் பார்க்கின்ற நேரத்தில் இதை தடை செய்வதற்கு இந்த அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுத்தது என்று பார்த்தால் இதுவரை எந்த விதமான ஒரு சிறப்பு முகாம் கூட நடத்தப்படவில்லை. ஸ்பெஷல் டிரைவ், இதை எராடிகேஷன் பண்றதுக்கு என்ன பண்ணிருக்காங்க அப்படின்றதே ஒண்ணுமே இல்லை. அரசாங்கம் எதுவுமே செய்யாம இருக்கிறார். இன்னும் அதிகமாக போனால் அந்த துறையினுடைய அமைச்சர் இதை பற்றி, அதுவும் குறிப்பாக காவல்துறையினுடைய அமைச்சர் அவர்கள் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காமல் இருக்கின்றார்கள் என்று கேட்கின்ற நேரத்திலே ஒரு பெரிய வேதனை என்று சொல்ல வேண்டும். வந்து பாத்தீங்கன்னா பெண் குழந்தைகளை வைத்திருக்கக்கூடிய பெற்றோர்கள் எல்லாம் பயந்து கொண்டிருக்கக்கூடிய நிலைப்பாட்டை பார்த்து கொண்டிருக்கின்றேன். ஒவ்வொரு வீட்டிலேயும் தங்களுடைய வீட்டு கதவுகளை எல்லாம் மூடிவிட்டு வீட்டுக்குள்ளேயே இருக்கக்கூடிய நிலைப்பாட்டை பார்க்கின்றேன். ஆண் குழந்தைகளை பிள்ளைகளை வைத்திருக்கக்கூடிய பெற்றோர்கள் எல்லாம் தங்களுடைய குழந்தைகள் தங்களுடைய கட்டுப்பாட்டை விட்டு சென்று விடுவார்களோ என்று சொல்லக்கூடிய இந்த போதையிலே அடிமை ஆகி விடுவார்களோ என்று சொல்லக்கூடிய பயத்திலே இருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, பலவிதமான போதைப் பொருட்கள், ஸ்டாம்ப்னு சொல்றாங்க, லிக் அதாவது லிக்விடுன்னு சொல்றாங்க, அந்த மாதிரி பலவிதமான உருவங்களிலே சாக்லேட்னு சொல்றாங்க, பலவிதமான ரூபங்களிலே இன்றைய தினம் புதுவையிலே அதிகமான நடமாட்டம் இருக்கின்றது. சொல்ல முடியாத அளவிற்கு நடமாட்டம் இருக்கின்றது என்று சொல்ல சொல்லுகின்றார்கள். வெளிநகரங்களிலே, வெளி மாநிலத்திலே இருந்து வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் கூட இதை பயன்படுத்துவதற்காகத்தான் புதுவைக்கு வருகின்றார்கள் என்று சொல்லக்கூடிய நிலைப்பாட்டை இன்றைய தினம் உருவாக்கியிருக்கின்றார்கள். இதையெல்லாம் கேட்கின்ற நேரத்தில் நமக்கு பெரிய வேதனையாக இருக்கின்றது.
ஒரு புறம் பார்த்தால் வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை மூன்று நாட்களும் புதுவையிலே நடமாட்டம் செய்வதே கடினமான நிலையாக இருக்கின்றது. இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு முழுமையான ஒரு பய உணர்வு வந்திருக்கின்றது சொல்லலாம். ஒரு பயத்துல எவ்வளவு தூரம் பயம்னா சொல்ல முடியாத அளவுக்கு பயமா இருக்கிறாங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய முதலமைச்சர் அதுக்கு ஏதாவது செய்திருக்காரா, ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்காரா, மக்களுடைய பயத்தை போக்குவதற்கு ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கிறாருன்னா ஒண்ணுமே இல்லை. அது மட்டுமல்ல, அந்த சிறுமி காணாமல் சென்றதற்கு தன்னுடைய செயல்பாடு என்ன என்பதற்கு கூட ஒரு பதில கூட சொல்லாம இருக்கிறார். அவரோ அவருடைய அமைச்சர்களோ அவருடைய அதிகாரிகளோ அதை சார்ந்தவர்களோ யாருமே இதை பற்றி கவலைப்படாமல் நிம்மதியாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று சொன்னால், இங்க இருக்கக்கூடிய தாய்மார்களுக்கெல்லாம் பெரிய பயத்தை தரக்கூடிய நிலைப்பாடு வந்திருக்கின்றது. உடனடியாக முதலமைச்சர் அவர்கள் இந்த போதைப் பொருளை தடுப்பதற்கு உண்டான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். போர்க்கால அடிப்படையிலே செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இல்லை என்று சொன்னால் எதிர்க்கட்சிகள் அனைத்தையும் ஒன்றாக இணைத்து ஒரு பெரிய போராட்டத்தையோ அல்லது பந்தையோ நாங்கள் அறிவிக்க இருக்கின்றோம். அதற்கு முன்பாக இவர்கள் தங்களுடைய நடவடிக்கையை தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். ஏன்னா வந்து அரசாங்கமும் கேட்கல, அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளும் கேட்கல, எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காம இருக்கிறாங்க. அதனால இது ஒரு பெரிய வேதனையா இருக்கு. அதனால நீங்க இன்னும் ஒரு நாள் ரெண்டு நாள்ல நாங்க பார்க்க போறோம். இல்லைன்னு சொன்னா எதிர்கட்சிகளை அனைத்தையும் ஒன்றாக இணைத்து ஒரு பெரிய பந்தை நாங்கள் அறிவிக்க இருக்கின்றோம். ஏன்னா அப்பயாவது வந்து இந்த அரசாங்கத்துக்கு கண்ணுக்கு தெரியுதா காது கேக்குதான்னு பார்ப்போம். இவங்கெல்லாம் வந்து அரசாங்க மக்களை பத்தி கவலையே படாம இருக்கிறாங்க. பணத்தை கொடுத்து எதை வேணாலும் விலைக்கு வாங்கிடலாம்னு நினைக்கிறாங்க. இதுதான் வேதனையா இருக்கு. அதனால உடனடியாக இந்த அரசாங்கத்தை கேட்டுக்கொள்வதெல்லாம் இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு உரிய பாதுகாப்பை போதையில இருந்து தர வேண்டும் என்று, போதைப் பொருளில இருந்து தர வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
என்ன மாதிரி நடவடிக்கை மேற்கொள்வது?
ரெய்டு நடத்தணும் சார். என்ன ரெய்டு நடத்துறாங்க? இதுவரையும் எந்த ரெய்டுமே நடத்தல. ஒரு காம்ப்ரஹென்சிவ் ரெய்டு எல்லா ஊரையும் கூட சொல்லுங்க, எந்த ஊர்ல இன்னைக்கு வந்து போதைப் பொருள் இல்ல? எல்லா இடத்துலயும் புதைச்சி வச்சிருக்கான். எங்கெங்கெல்லாம் புதைச்சி வச்சிருக்கான்னு எல்லாருக்கும் தெரியும், ஆனா சொல்ல மாட்டாங்க.
இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு அத்தனை பேரும் தெரியும், அரசியல்வாதிக்கு அத்தனை பேருக்கும் தெரியும், அங்க இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியை சார்ந்தவங்க எல்லாருக்கும் தெரியும். ஆனா ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்காங்கன்னா எதுவுமே எடுக்கல. அதனால இதை கண்டித்து இவர்கள் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்னால் இந்த புதுவை பகுதியை சார்ந்த பகுதியில நாம் பந்தை அறிவிப்பதற்கு உண்டான ஏற்பாடுகளை செய்வோம்.
ரெண்டு நாள்ல நடவடிக்கை எடுக்கலைன்னா உடனடியா பந்தா எப்படி சார், என்ன பண்ண முடியும்?
நாங்க ரெண்டு நாள் மூணு நாள் பார்ப்போம். பண்ணல எதுவுமே வரல அப்படின்னு சொன்னா நாங்க வந்து பந்துக்கு தான் போற மாதிரி இருக்கும்.
இல்ல, வெறும் காவல்துறை சோதனை அது மட்டுமா, இல்ல போதைக்கு தடை விதிக்கணும்?
இது வந்து காவல்துறை மட்டுமல்ல, வருவாய்த்துறை இருக்கு, கல்வித்துறை இருக்கு. அப்ப நீங்க உங்களுடைய கலெக்டருடைய அறிக்கையை பார்த்தீங்கன்னா தெரியும். கலெக்டர் வந்து இந்த போதைப் பொருளுக்கோசரம் ஒரு மீட்டிங் நடத்தினாரு. இது வந்து தனியாக ஒரு துறை மட்டும் செயல்படுத்த முடியாது, எல்லா துறைகளும் இணைந்துதான் செயல்பட வேண்டும். ஏன்னா கல்வி நிறுவனத்துக்கு உள்ள போக முடியல காவல்துறை. அதே மாதிரி எங்கெல்லாம் இருக்குதோ ஒரு சில இடங்கள்ல அவர்களால் போக முடியவில்லை. இது வந்து காம்ப்ரஹென்சிவா எல்லா டிபார்ட்மெண்டையும் சேர்த்து உடனடியாக ஒரு போர்க்கால அடிப்படையில இது சுத்தம் செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள்.
ரெஸ்டோ பார்லேயும் கிடைக்குது.
முக்கியமாக அந்த ரெஸ்டோ பார்ல வந்து அதிகமா போதை ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. ஆனா அதற்கு
அதுதான் அந்த டூரிஸ்ட் வர்றதுக்கு, ரெஸ்டோ பார்க் வர்றதுக்கு காரணமே இதுதான். ரெஸ்டோ பார்க்கு கண்ட்ரோல் கிடையாது. அதாவது ராத்திரி பூரா இருந்தா அவன் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க பாப்போம்.
ரெஸ்டோ பாரை பண்ணணும்.
வீட்டுக்கு எப்படி போவான் அவன்? நல்லா ஃபுல்லா தண்ணியை போட்டுட்டு அவன் வீட்டுக்கு போனா போக மாட்டான். இந்த மாதிரி எங்கேயாவது பக்கத்துல வீடு இருந்ததுன்னா உள்ள நுழைய பாப்பான். வீடு திறந்திருந்தா போதும் உள்ள நுழைஞ்சிருவான். இல்ல கதவை உடைச்சிட்டு உள்ள நுழைவான். ஏன்னா அவனுக்கு என்ன செய்யறான்னு அவனுக்கே தெரியல. இப்ப வந்து பாத்தீங்கன்னா இதுதான் சம்பவத்தினுடைய அடிப்படை. அங்க குற்றம் நடந்தது என்னன்னு பாத்தீங்கன்னா அவனுக்கே அந்த பசங்களுக்கே என்ன செய்தோன்னு தெரியாதுதான் செய்திருப்பானுங்க. ஏன்னா அந்த போதையில அவங்க அந்த அளவுக்கு இருக்கிறாங்க. நான் அவங்களுக்கு பாதுகாப்புன்னு நான் பேசல, ஒரு அடிப்படையான ஒரு இருக்கக்கூடிய நிலைப்பாடு. ஏதோ நான் அந்த குற்றம் செய்தவர்கள் சரி என்று நான் சொல்லிட்டேன்னு நினைக்காதீங்க. அந்த மாதிரிலாம் கிடையாது. நிச்சயமா அந்த குற்றவாளிகள் தவறு செய்திருக்கின்றார்கள். அந்த தவறுக்கு முழுமையான பொறுப்பு யார் என்று சொன்னால் அரசாங்கம்.
ரெஸ்டோ பாரை குறைக்கணுங்கிறீங்களா, இல்ல தடை பண்ணணும்? அதாவது உங்களை போதையை வந்து சரி பண்ணணும் சரி பண்ணணும் எப்படி சரி பண்ணணும்னு எதிர்பார்க்க.
முதல்ல இது போதைப் பொருள் தடை செய்யப்பட்ட பொருள். ஆனா இங்க எப்படி வருது அதை கிளீன் பண்ணோம்ல. இதுக்கு போய் தடைன்றது ஒரு நோட்டிபிகேஷன் கிடையாது. இது கிளீன் அப் தான். அந்த பொருள் இங்க வராத இருக்கின்ற பொருளை அழிப்பது, புதிதாக வராமல் இருப்பது. இப்ப வரக்கூடிய அந்த இருக்கக்கூடிய பொருளை அழிப்பதற்கு என்ன நடவடிக்கை எடுக்காங்க? ஒண்ணுமே கிடையாது. அதனால நாங்க வந்து இப்ப எல்லா கட்சியும் நாங்க பேச போறோம். எங்களுடைய கட்சிகள், அதாவது எதிர்கட்சியினுடைய அணியில இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளையும் நாங்க பேசி இதற்கு உண்டான நடவடிக்கை எடுக்கிறோம். நீங்க அதுக்குள்ள நல்ல விதையை தந்தால் நாங்கள் பொறுத்து பார்ப்போம். இல்லை என்று சொன்னால் இரண்டு மூன்று தினங்களுக்குள்ளாக எங்களுடைய செயல்பாட்டை காட்டுவோம்.
இருந்து இறப்புற வரைக்கும் வந்து புதுச்சேரி அரசாங்கமும் சரி, உள்துறை அமைச்சரும் சரி, எந்தவித நடவடிக்கை எடுக்கல, எந்தவித பதிலும் சொல்லல, காவல்துறை அதிகாரிகள் மீது எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கல. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதுதான் நான் சொன்னேன், யாவரும் வாய் மூடி மௌனமாக இருக்கின்றார்கள்.
சொல்லிட்டேன் சொல்லிட்டேன்.
எந்த விதமான நடவடிக்கை எடுக்கல. அந்த குழந்தை கிடைச்சது கூட மக்களா சொல்லிதான் வெளியில வருது, அவங்களா சொல்லல. பத்திரிகை நண்பர்கள் அங்க போய் பாக்குறாங்க, அவங்க தான் செய்தி கொடுக்குறாங்க. அரசாங்கம் ஏதாவது சொல்லுச்சா, அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னு சொன்னா எதுவுமே பதில் இல்லை. நீங்க பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய தாய்மாருடைய நிலைப்பாட்டை பாத்தீங்கன்னா அவ்வளவு பயந்து போய் கிடக்குறாங்க. அந்த ஏரியா மட்டும் இல்ல, எங்கெல்லாம் அதிகமான குடியிருப்புகள், அது குடிசை பகுதிகளை போன்ற இடங்கள் இருக்கின்றதோ அங்கெல்லாம் அதிகமான பாதிப்பு இருக்கின்றது. அவர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலை ஏற்பட்டிருக்கின்றது. அதே போல நகர பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் அதை அதை போன்ற நிலைப்பாடு இருக்கின்றது. இன்னும் அதிகமாக சொல்ல போனால் கிராமங்களிலே, குக்கிராமங்களிலே கூட இந்த நிலைப்பாடு இருக்கின்றது என்று சொல்ல விரும்புகின்றேன். இதை வந்து முழுமையா கிளீன் பண்றதுக்கு என்ன நடவடிக்கை, அவங்க என்ன, அதாவது ஒரு முதலமைச்சர் தலைமையிலோ இல்ல அமைச்சருடைய தலைமையிலோ ஒரு குழுவை அமைத்து அந்த குழுவின் மூலமாக எல்லா அதிகாரிகளையும் இணைத்து அந்த பணியை செய்ய வேண்டும். தலைமை செயலாளர் மற்ற செயலாளர்களும் அதில் இணைந்து ஒரு எல்லா துறைகளும் ஒரே நேரத்தில் செயல்பட்டால்தான் இதை தடுக்க முடியும். இல்லை என்று சொன்னால் அவ்வளவு தூரம் இது வேறொன்று இன்றைய தினம் புதுவையை அழித்துக் கொண்டிருக்கக்கூடிய போதை நகரமாக இருக்கின்றது என்பதுதான் இந்த நேரத்தில் கூற விரும்புகிறேன்.
இந்திய கட்சி கூட்டணி சார்பில் சிஎம் சந்திச்சு வரவேற்கிறீங்களா? சிறுமிகளுக்கு நிவாரணம் இந்த
இல்ல, இது மாதிரி இந்த ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் தான், நாங்க போய் சந்திக்கணும்னு அவசியம் இல்லை. அதனால நாங்க வந்து பார்ப்போம், ஒரு நாள் ரெண்டு நாள் பார்த்துட்டு எங்களுடைய வேலையை நாங்க செய்ய ஆரம்பிப்போம்.
இந்த நாடாளுமன்ற தேர்தல் கூட்டணி கட்சிகளோட முடிஞ்சிருச்சு. காங்கிரஸ் கட்சியோட கூட்டணி வந்து தமிழகத்திலும் சரி புதுச்சேரியிலும் சரி இன்னும் வெளிவரல. பாண்டிச்சேரியில வெவ்வேறுமான தகவல்லாம் வந்துகிட்டு இருக்கு. காங்கிரஸ் கட்சி முடிஞ்சிருச்சு, காங்கிரஸ் கட்சி வந்து ரொம்ப பயப்படுது, காங்கிரஸ் வந்து நிற்காது அப்படின்ற மாதிரி இருக்கு. எதுக்கு நீங்க மௌனமா இருக்கீங்க? உங்க நிலைப்பாடு தான் என்ன?
அதாவது கூட்டணியை பொறுத்த அளவிலே காங்கிரஸ் கட்சியானது அகில இந்திய அளவிலே பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். இதுல புதுவை மாநிலத்திலிருந்து பேசுவதற்கு என்பது எங்களுக்கு வாய்ப்பே கிடையாது. எங்களுக்கு அதாவது இந்த இந்தியா கூட்டணியிலிருந்து பேசுவதற்கு உண்டான அமைப்பை அகில இந்திய காங்கிரஸ் கட்சியா கட்சியானது உருவாக்கி இருக்கின்றார்கள். அவர்கள் பேசி முடிவு செய்து நமக்கு அறிவிக்கை அறிவிப்பினை தருவார்கள். அதனால இங்க மாநில கட்சிகளுக்கு எந்த விதமான வேலை இல்லை, எனக்கும் இல்லை மற்றவங்களுக்கும் இல்லை. அந்தந்த கட்சி தலைமை தான் முடிவு பண்ண போகுது, அவங்க முடிவு பண்ணி சொல்லுவாங்க.
தலைமை வந்து காங்கிரஸ் நிற்க வைக்குமா இல்ல விட்டு கொடுக்குமா?
நம்ம வந்து காங்கிரஸ் கேட்கிறோம், ஏன்னா இது சிட்டிங் சீட்டு, நம்ம பாண்டிச்சேரியில நம்ம நமக்கு வேணும்னு கேட்கிறோம்.
பாஜக வந்து அறிவிச்சுட்டு அவங்க வந்து வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களுக்கு அது ஒரு தெளிவா இருக்கு.
என்ன அறிவிச்சாங்க அதை சொல்லுங்க.
நாங்க போட்டியிடுறோம்.
அவங்க போட்டியிடுறோம்னு சொல்லி அறிவிச்சிட்டாங்க.
அவ்வளவுதானே? அதே தான் நாங்களும் சொல்றோம். நாங்களும் போட்டியிட போறோம், அவங்களும் போட்டியிட போறாங்க. வேற என்ன இருக்குது? பேர் சொல்லலையே இன்னும்.
இல்ல, அவங்க அவங்களாவே சொல்லிட்டாங்க சார், பிஜேபின்னு சொல்லிட்டாங்க. அது மாதிரி இங்க ஏன் இன்னும் சொல்லல?
சொல்லுவாங்க, இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள்ல வந்து சார்.
நல்லா இருப்பா தம்பி. வேணாம், நல்லா இருக்கு. அருமையாக. ஆ.
பஞ்சு மிட்டாய்க்கு யூஸ் பண்ணுறத கூட வந்து ரோஸ் மில்கில் கலக்கிறாங்க. பஞ்சு மிட்டாய் விற்கிறாங்களே, அதே பவுட்ரு.
ராஜேந்திரன் ஏதோ ரெடி.